5000 ரூபாய் கொடுக்கணும்னு வாய்க்கிலேயே பேசினாங்க. இன்னைக்கு அதே திமுக ஆட்சியில இருக்கும்போது ஒரு 1000 ரூபாய் தான் கேக்குறாங்க. வேற ரொம்ப ஒண்ணும் 5000 கேட்கல, 1000 ரூபாய் பரிசு தொகை தொகுப்போட 1000 ரூபாய் கொடுங்கன்னா நிதி இல்லைன்னு சொல்றாங்க. இது வெட்கக்கேடு இல்லையா? இது வெட்கக்கேடு இல்லையா? தமிழகத்துக்கே இது ஒரு தலைகுனிவாக நான் பாக்குறேன். எங்க போச்சு நிதி? இன்னைக்கு வரி வசூல் பண்றீங்க, டாஸ்மாக்ல வருமானம் வருது, லஞ்சம் ஊழல் மலிந்து கிடக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது. அப்ப எங்க போகுது நிதி? எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசு மேல சாக்கு போக்கு சொல்றதுக்கு உங்க ஆட்சி இங்க எதுக்கு? அதுக்கு நிச்சயமாக மத்திய அரசு கிட்ட இந்த ஆட்சியை கொடுத்துட்டு போலாமே. எதுக்காக மத்திய அரசை நம்பி வாழுகின்ற நிலைமை ஏன் தமிழ்நாட்டுக்கு வருது? இத பக்கத்துல இருக்க பாண்டிச்சேரி, அவங்க 750 ரூபாய் ரேஷன் கார்டு கொடுக்கிறாரு. மழை வெள்ளத்துல பாதிச்சவங்களுக்கு 2000 ரூபாய் அத்தனை ரேஷன் கார்டுக்கும் கொடுக்கறாங்க. ஏன் அந்த அளவு ஒரு தகுதி இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்லையா? சேர சோழ பாண்டிய பல்லவ மன்னர்கள் ஆட்சி செய்த இந்த தமிழகம் இந்தியாவின் மிகச்சிறந்த வல்லரசு நாடு. இந்த ஒரு 1000 ரூபாய் தொகுப்பு கொடுக்க முடியலன்னா இதை வர ஒரு தோல்வி ஆட்சி எதுவும் இல்லை என்பதற்கான உதாரணம் திமுக இன்னைக்கு செய்திருப்பது. அதனால நீங்க செஞ்சா மட்டும் அது அரசியல், மற்றவங்க செஞ்சா அரசியல் இல்லை என்பது தவறான ஒரு முன்னுதாரணம். நிச்சயமாக எங்களை அடக்குபவர்கள் உடனடியாக இன்னைக்கு 1000 ரூபாய் பரிசு தொகையை நம்ம பொங்கல் தொகுப்போட கொடுங்க, நாங்க ஏன் ஆர்ப்பாட்டம் பண்றோம்? அது பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்ல. இன்னைக்கு எதிர்த்து பேசுறவங்களை அடக்குறத, அவங்கள அரெஸ்ட் பண்றதுதான் இந்த ஆட்சியாளர்கள்னா இது மினி எமர்ஜென்சி தான் என்பதை சொல்றேன். இதை சொன்ன அவங்க கூட்டணியில் இருக்கிற பாலகிருஷ்ணன் அவரை இன்னைக்கு நிர்பந்தப்படுத்தி அவர் பதவியிலிருந்து விலக்க செய்திருக்காங்க. இது எந்த அளவு ஒரு அராஜகமான ஒரு ஆட்சி நடக்குது என்பதற்கு ஒரு உதாரணம். எனவே இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆளுநர் சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை வந்துட்டு புறக்கணித்திருக்காரு ஆளுநர்.
ஆமா, ஏற்கனவே ஆளுநர் பல முறை வந்து சட்டசபைக்கு வரும்பொழுது எல்லாமே இதே போன்ற நிகழ்வுகள் நடக்குது. அவர் என்ன கேட்கிறாரு? வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வர்றாரு. அவர் என்ன கேட்கிறார்? தமிழ் தாய் வாழ்த்தோடு தேசிய கீதமும் பாடணும். மறுபடியும் உரையெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் ஒரு முறை தேசிய கீதம் பாடணும்னு சொல்றாங்க. இதுல என்ன தப்பு? ரெண்டு வாட்டி தேசிய கீதம் பாடுங்களேன். இப்ப ஆளுநர் கேட்டதுக்கு செஞ்சா என்ன குறைஞ்சு போச்சு அன்றதான் என் கேள்வி. ஏன் தேசிய கீதம் ரெண்டு வாட்டி பாடக்கூடாதா? அதனால அவர் கேட்டதா அவங்க செய்யல போயிட்டாங்க. இதேதான் இன்னைக்கு மக்களுக்கு நடக்குது. நாங்க உரிமையை கேட்கிறோம், ஆர்ப்பாட்டம் நடத்த எங்களையும் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு ஆளுநர் சட்டசபையில இருந்து வெளிநடப்பு பண்ணிட்டாரு. இன்னைக்கு எங்களை மாதிரி கட்சிகள் ஆர்ப்பாட்டம் பண்ணி கைதாயிருக்கோம். இதுதான் நடக்குது. எங்குமே அடக்குமுறை, எங்குமே அடக்கி ஆளணும்னு நினைக்கிறாரு ஸ்டாலின். பூமராங் மாதிரி திருப்பி அடிக்கும். 2026 மக்கள் நிச்சயமா இதற்கு பெரிய பதிலடி உங்களுக்கு கொடுப்பார்கள் என்பதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் அகிம்சை ரீதியாக போலீஸ் அனுமதி பெற்று ஒரு ஆர்ப்பாட்டம் மக்களுக்காக நடத்தணும்னு சொல்லி ஒரு வார காலமாக போலீஸ் கிட்ட நாங்க அனுமதி கேட்டோம். ஆனால் கடைசி நிமிடம் வரை அதை மறுத்து இன்னைக்கு வந்து அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தமிழகம் முழுவதும் அறவழியில அனைத்து மாவட்டங்களிலும் தேமுதிக சார்பாக பொங்கல் பரிசு தொகையோட 1000 ரூபாய் நிதியையும் வழங்க வேண்டும்.
பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து பெண்களை காப்பாற்ற வேண்டும். பிளீச்சிங் பவுடர்ல இருந்து பாலம் வரை நடக்கின்ற ஊழலை கண்டித்தும், அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்கின்ற கஞ்சா, கள்ளச்சாராயம், போதை வஸ்துகளை தடுக்க செய்ய வேண்டும் என்பதை கூறியும், பெஞ்சல் புயல்ல பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உரிய நிவாரண நிதி கிடைக்க வேண்டும் என்று அத்தனை மக்கள் பிரச்சனைக்காக ஒரு அறவழியில நாங்க ஆர்ப்பாட்டத்தை நடத்துறோம். இதற்கு அரசு அனுமதி மறுத்திருக்கிறது. இதை தேமுதிக சார்பாக என்னுடைய கடுமையான கண்டனத்தை இந்த நேரத்திலே நான் பதிய வைக்கிறேன். ஏன் இதை நான் சொல்றேன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இது ஒண்ணும் மக்களுக்காக நாங்க நடத்துற ஒரு விஷயம். எங்கேயாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்திருக்கா? எங்கேயாவது நம்மளுடைய பொது உடைமைகளுக்கு ஏதாவது தேமுதிக சேதம் விளைவிச்சிருக்காங்களா? யாராவது பொது மக்களுக்கு ஏதாவது பாதகம் நடந்திருக்கிறதா என்பதை இந்த அரசு சிந்திக்கணும். அமைதி பேரணிக்கும் அன்னைக்கு அனுமதி தரல. ஆனால் நாங்கள் அமைதியான முறையில அன்னைக்கு கேப்டனுடைய முதல் குரு பூஜையை சிறப்பாக எந்த ஒரு அசம்பாவிதம், லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடினாலும் எந்த அசம்பாவிதம் இல்லாம சிறப்பா செய்து முடிச்சோம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்க அனுமதி கேட்டோம். கடைசி வரைக்கும் அமைதியா இருந்து ஏன் மறுக்கிறீங்க? ஏன் அப்படி என்ன மக்களுக்காக அப்ப யாரும் பேசவே கூடாதா? இன்னைக்கு தேமுதிக ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் கைது, அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் கைது, பிஜேபி ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் கைது, பாமக ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் கைது. இது என்ன அடக்குமுறையா? மினி எமர்ஜென்சி நடக்குது தமிழக அரசுல. இன்னைக்கு மினி எமர்ஜென்சியை கொண்டு வந்திருக்காங்க. இதே திமுக எதிர்கட்சியாக இருந்த பொழுது எத்தனை ஆர்ப்பாட்டங்களை நடத்தினாங்க? அன்னைக்கெல்லாம் அவங்களுக்கு அனுமதி தரப்பட்டது தானே. ஏன் இன்னைக்கு எதிர்கட்சிகளுடைய குரல் வழியை ஏன் நசுக்கிறீங்க? ஏன் மக்களுக்காக தானே எல்லாரும் இன்னைக்கு போராடுறாங்க. எதுக்காக இதை அடக்குமுறையை நீங்க கையாளுறீங்க என்பது நிச்சயமாக தமிழக முதல்வர் இன்னைக்கு பதில் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சட்டசபை நடக்குது. என்ன இன்னைக்கு நீங்க அங்க பேசுறீங்க? ஏன் அனுமதி கொடுத்தா என்ன? ஏன் பயமா? அப்ப உங்க ஆட்சி என்ன தேனாரும் பாலாரும் ஓடுதுன்னு எல்லாரும் புகழணுமா? கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் அத்தனையும் நிறைவேற்றிட்டீங்களா? நேத்து கூட நான் திருவண்ணாமலை போயிட்டு தான் வரேன். அங்க உடைந்த பாலங்களையும் மலைச்சரிவையும் அதுல இறந்து போனவர்கள் குடும்பத்தையும் சந்திச்சுட்டு தான் நான் வரேன். நான் ஒண்ணும் களத்துக்கு போகாம நேரடியா பிரஸ் சந்திக்கிறவங்க கிடையாது. களத்துல என்ன உண்மை நிலை இருக்கோ அதை சொல்றோம். அதை சொல்லக்கூடாதுன்னா என்ன? இதுக்கு நம்ம ஆங்கிலேயர் காலத்து ஆட்சியிலேயே வாழ்ந்து இருக்கலாமே. எதுக்கு நமக்கு சுதந்திரம்? சுதந்திரம் வாங்கியும் மக்கள் சுதந்திரமாக கருத்துக்களை பதிய வைக்க முடியலன்னா இந்த ஆட்சி இருந்தா என்ன, இல்லாக்கிட்ட என்னன்ற கேள்விதான் இன்னைக்கு மக்கள் எழுப்புறாங்க. அதனால நிச்சயமாக இந்த மினி எமர்ஜென்சியை கொண்டு வந்து திமுகவுக்கும் தமிழக முதல்வருக்கும் தேமுதிக சார்பாக நிச்சயமாக எங்களுடைய கண்டனங்களை நாங்கள் பதிய வைக்கிறோம். இது சரியானது ஒரு நடவடிக்கை கிடையாது. நீங்க எதிர்கட்சியா இருந்தப்ப ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், அது அரசியல். இன்னைக்கே எதிர்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் பண்ணா இவங்க அரசியலாக்குறாங்க அரசியலாக்குறாங்கன்றாங்க. அப்போ நாங்க பண்ண அரசியல், நீங்க பண்ண அரசியல் இல்லையா? இது என்ன நியாயம், இது என்ன நீதி என்பதை இன்னைக்கு ஆளும் முதல்வரிடம் நான் கேட்கிறேன். நிச்சயம் இது கண்டிக்கக்கூடிய விஷயம். எதிர்கட்சிகள் அவங்க கருத்துக்களை சொல்லத்தான் செய்வாங்க. அதுதான் ஜனநாயக நாடு. அது கருத்து சொல்லக்கூடாது, ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ற தடுக்கிற யாருக்கும் இந்த நாட்டில் உரிமை கிடையாது என்பதை நான் உறுதியாக பதிய வைக்கிறேன்.
மேடம், தற்போதைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து அதிமுக எதிர்க்கட்சியா இருக்கையில பொங்கலுக்கு இவ்வளவு கொடுங்க அவ்வளவு கொடுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்கள இருக்க கூட்டணியில இருக்க.